சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நமது சித்தர் அருள்வாக்கு குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலா ராசி அல்லது துலா லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தோட கிரக அமைப்புகள் என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த தை மாசத்துல துலா ராசிக்காரங்க என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்கள்ல யோகங்கள் கிடைக்கும், என்னென்ன விஷயங்களை செய்யவே கூடாது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக இவ்வளவு காலமும் உங்களுக்கு தோல்வி மேலே தோல்வி மட்டும்தான் கிடைச்சிக்கிட்டு இருந்திருக்கும். தோல்வி, விரக்தி, நிறைய ஏமாற்றம், இந்த மாதிரியான பிரச்சனைகளை மட்டும் தான் சமாளிச்சு வந்திருப்பீங்க. ஆனால் இந்த தை மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியோட அதிபதியான சுக்கிர பகவான் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு அமைப்பில் இருக்க போறார். ராகு பகவானோட இணைஞ்சு இருக்க போறார். என்னையா சொல்ற, ராகுவோட சுக்கிரன் இணைஞ்ச ஆபத்து தானே வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. இந்த மாதிரியான ஒரு இணைவு எதிர்பாராத ராஜயோகத்தை கொடுக்கும். துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 5வது வீட்டில் இந்த கிரக சேர்க்கை நடக்குது. இந்த கிரக சேர்க்கை எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். பணத்தை வேணுங்கிற அளவுக்கு கொண்டு வந்து குமிக்கும். ஒரு சில துளாராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் வாய்ப்புகளை சும்மா மழை மாதிரி கொண்டு வந்து குமிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த தை மாதம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் ஒரு சில விஷயங்கள்ல கிரகங்கள் உங்களுக்கு செக் வைக்கிறதுக்கு கூட இந்த தை மாசத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அந்த விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணிட்டீங்க, சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே இந்த தை மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு யோகமான மாதமாக மாறிடும். தை மாசத்தை முழுமையாக அனுபவிக்கணும், முழுமையாக யோகங்கள் கிடைக்கணும், வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. துலாம் துளாராசியை பொறுத்த வரைக்கும் நீதி, நேர்மை, நியாயம் இப்படி பேசி பேசியே உங்கள் வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்திருப்பீங்க. சந்தோஷத்தை இழந்திருப்பீங்க, கிடைச்ச வாய்ப்புகளை இழந்திருப்பீங்க, சொந்த பந்தங்களை இழந்திருப்பீங்க, நண்பர்களை இழந்திருப்பீங்க. முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுக்கு உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புகளை கூட நீதி நேர்மைன்னு பேசி தவற விட்டுருப்பீங்க. ஒரு சில துளாராசிக்காரங்க உங்களுக்கு கிடைச்ச அற்புதமான வாழ்க்கையை கூட தவற விட்டுட்டு நிற்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட துளாராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் நீங்க எந்த நீதி நேர்மையால இழந்துட்டீங்க, அழிஞ்சிட்டீங்கன்னு நினைக்கிறீங்களோ அதே நீதியும் நேர்மையும் உங்களுக்கு இந்த தை மாதத்துல ரொம்ப சூப்பரான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகுது. உங்க வாழ்க்கையில நிறைய டர்னிங் பாயிண்டை கொண்டு வரப்போகுது. கிரகங்கள் உங்களுக்கு ஆப்போசிட்டா நின்று தானே நீங்க பார்த்துருக்கீங்க. கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா நின்று நீங்க பார்த்தது இல்லைல்ல. இந்த தை மாசத்துல இருந்து கிரகங்களோட சப்போர்ட் உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுது. ஓரளவுக்கு எல்லா கிரகங்களுமே, ஒரு சில கிரகங்கள்னு சொல்ல முடியாது, பாவ கிரகங்களை தவிர சுப கிரகங்கள் சொல்லக்கூடிய எல்லா கிரகங்களுமே இந்த தை மாசத்துல இருந்து உங்களுக்கு சப்போர்ட்டா மாறப்போகுது. ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு முழு சப்போர்ட்ல வந்து நிக்க போகுது. ஒரு சில கிரகங்கள் சப்போர்ட் பண்றதுக்கு ரெடியான ஒரு ஸ்டேஜ்ல வந்து நிக்குது. அதாவது வரப்போற குரு பெயர்ச்சி இருக்குல்ல, அதுக்கப்புறமா எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்க போகுது. குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா துளாராசிக்காரங்களோட வாழ்க்கையில ஜெட் ஸ்பீடுல எல்லாமே நடக்க போகுது. நீங்க எதுலெல்லாம் தோத்துக்கிட்டு இருந்தீங்களோ அது எல்லாத்துலயுமே வெற்றிகள் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையவே தலைகீழா மாற்றக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா இருக்க போகுது. அந்த வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கறதுக்கு ஒரு பிள்ளையார் சுழி போடக்கூடிய ஒரு மாதமா இந்த தை மாதம் இருக்க போகுது.
உங்க வாழ்க்கையில இழப்புகள் குறைய போகுது, லாபங்கள் கிடைக்க போகுது, பணம் உங்களை தேடி வரப்போகுது, குபேரன் பண மூட்டையோட உங்களை தேடி வரப்போறாரு. நீங்க இது நாள் வரைக்கும் அனுபவிச்ச வேதனைகளுக்கும் சோதனைகளுக்கும் முடிவு காலம் வரப்போகுது. அந்த முடிவு காலத்தோட ஒரு அற்புதமான தொடக்கமா இந்த தை மாதம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லுவேன். அந்த வகையில் தை மாசத்தை பொறுத்த வரைக்கும் துலா ராசிக்காரங்களுக்கு ஜாப் அண்ட் கேரியர் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை செய்கிற இடங்கள்ல 24 ஹவர்ஸும் நீங்கள் பிஸியாகவே இருக்க போறீங்க, பிஸியாகவே ஓட போறீங்க. நீங்கள் ஓடுறதுக்கு தகுந்த பணமும் உங்களை தேடி வரப்போகுது. மேல் அதிகாரிகள் கிட்ட இருந்து முழுமையான சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. இவ்வளவு நாளும் வேலை இருக்குமா போயிடுமா, வேலை பார்க்கலாமா பார்க்க வேண்டாமா, வேலைக்கு போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மன நிலைமை உங்களுக்குள்ள இருந்திருக்கும். அஞ்சாவது வீட்டில் இருக்கிற ராகு பகவான் உங்க மனசுக்குள்ள நிறைய ஆசையை கொடுத்திருப்பார். அதே சமயம் வேலை பார்க்கறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு சூழலையும் கண்டிப்பா ஏற்படுத்தியிருப்பார். அதுவே இந்த தை மாதத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராகுவோட சுக்கிர பகவான் இணைகிறார் அப்படிங்கிறதால நீங்க பார்க்குற வேலையை லவ் பண்ணி பார்ப்பீங்க. எல்லா வேலையிலையுமே ரொம்ப ஆர்வமாக கலந்துக்குவீங்க. உங்களால் முடியாது அப்படிங்கிற எண்ணம் உங்களை விட்டு முழுமையாக விலகிடும். எல்லா விஷயத்திலையுமே பாசிட்டிவாக பார்ப்பீங்க. என்னால் முடியலைன்னா யாராலையும் முடியாது அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக ஜாப்ல சரியான நேரத்தில் உங்களுக்கு கொடுத்த வேலையை சரியான முறையில் ரொம்பவே பர்ஃபெக்டாக இந்த மாசத்துல செஞ்சு முடிப்பீங்க. வேலையில தடங்கல்கள் தாமதங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்காது. அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க உழைக்கிறதுக்கு தகுந்த வருமானம் இந்த மாசத்துல கண்டிப்பா கிடைக்கும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. நான் மாடா உழைச்சேன், என் கைக்கு பணமே வரல, பணம் தங்கவே இல்லை அப்படின்னு இவ்வளவு நாள் நீங்க புலம்பி இருக்கலாம். ஆனா இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்க உழைப்புக்கு உண்டான கூலி கண்டிப்பா கிடைச்சே தீரும். கிடைக்கிற பணத்தை நீங்க பிரயோஜனமா முதலீடு பண்ணக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த தை மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதே போல உங்க ராசிக்கு நான்காவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில சூரியன் உச்சம் பெற்ற செவ்வாயோட இணைஞ்சு இருப்பாரு அப்படிங்கிறதால இந்த தை மாதம் நீங்க நிலங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்குது, வீடு கட்டக்கூடிய யோகங்கள் இருக்குது, தம்பி தங்கைகள் கூட இருந்துட்டு வரக்கூடிய சண்டை சச்சரவுகள் முழுமையா விலகக்கூடிய யோகங்கள் இந்த தை மாசத்துல உங்களுக்கு இருக்குது. முக்கியமா நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும், குடும்பத்தோட எதிர்காலத்துக்கு பேஸ்மெண்ட்டுக்கு ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஆசையோடு நீங்க இருந்திருப்பீங்க. அந்த ஆசையை இவ்வளவு நாளும் ராகு பகவான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பார். அதே சமயம் அந்த ஆசையை நிறைவேற்ற முடியாத அளவுக்கு தடைகளையும் அதே ராகு பகவான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பார். ஆனால் இந்த தை மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனசில் இருக்கிற ஒரு சில ஆசைகளை நீங்கள் ரொம்ப சூப்பராக நிறைவேற்றிக்கக்கூடிய வாய்ப்புகளை சுக்கிர பகவான் உருவாக்கி கொடுப்பார். ராகு பகவான் உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய எல்லா தடைகளுமே ராகுவோட சுக்கிரன் இணையும் போது சுக்கு நூறா உடையும். முழுக்க முழுக்க யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் திடீர் ராஜ யோகங்களும் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்களோட குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் இந்த தை மாதம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்க ஜாலியாக குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த தை மாதம் இருக்க போகுது. குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே உங்ககிட்ட ரெஸ்பெக்டா நடந்துக்குவாங்க. உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் குடும்பத்தில் கண்டிப்பா கிடைக்கும். உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு முழு அளவுல சப்போர்ட்டா இருப்பாங்க. முக்கியமா உங்களோட தாய் தந்தையோட ஆசீர்வாதமும் அன்பும் இந்த மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இவ்வளவு காலமும் குடும்பத்துக்கு நம்மளால எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு நீங்க மனசுக்குள்ளேயே புழுங்கிக்கிட்டு இருந்திருப்பீங்க.
ஆனால் இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே சந்தோஷப்படுற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நீங்கள் தாராளமாக செய்ய போறீங்க. அந்த அளவுக்கு பண வரவு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்க போகுது. ஒரு சிலர் புதுசாக வீடு கட்ட போறீங்க, ஒரு சிலர் வாகனங்கள் வாங்க போறீங்க, புதிய வாகனங்களை வீட்டுக்கு கொண்டு வர போறீங்க. இன்னும் ஒரு சிலர் தாய் தந்தைக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்க போறீங்க, தம்பி தங்கைகளுக்கு தேவையான வாய்ப்புகளையோ வாழ்க்கையையோ அமைச்சு கொடுக்க போறீங்க. ஒரு சில துளாராசிக்காரங்க உங்க குழந்தைகளோட சுப காரியங்களை ரொம்பவே சிறப்பான முறையில மனசு மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுல சிறப்பாக நடத்தி முடிக்கிறதுக்கு கூட இந்த தை மாசத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப வாழ்க்கையில பெரிய அளவுல பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. இந்த மாதம் குடும்ப வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும். நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி உங்க வாழ்க்கை துணை உங்க மனசை புரிஞ்சு நடந்துக்குவாங்க, உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. வாழ்க்கை துணை மூலமாகவும் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும், உங்க தாய் தந்தை மூலமாகவும் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். அவங்களோட ஆசீர்வாதமும் இந்த மாதத்துல உங்களுக்கு முழுமையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா உங்களோட உடல் ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 4வது வீட்டுல செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் ஒன்னா இணைஞ்சு இருப்பாங்க. அதுலயும் முக்கியமா செவ்வாய் பகவான் உச்சம் பெற்ற நிலையில இருப்பாரு அப்படிங்கிற காரணத்தால உஷ்ணம் சம்பந்தமான வியாதிகள் இந்த தை மாசத்துல கண்டிப்பா ஏற்படும். ஒரு சிலருக்கு மூலம், பௌத்திரம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால துளாராசி அன்பர்கள் இந்த மாதத்துல தண்ணி நிறைய குடிங்க, அதிகமா டென்ஷன் ஆகாதீங்க, யார் மேலையும் கோபத்தை காட்டாதீங்க, சிரிச்சுக்கிட்டே கடந்து வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதிகமான கோபம் உங்களுக்கு அதிகமான மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கிட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, பழகுனவங்களா இருந்தாலும் சரி, சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு கடந்து வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. யாரும் உங்களை கோபப்படுத்தி பார்க்கறதுக்கு நீங்க அலோவ் பண்ணாதீங்க. கோபமா எனக்கு வரவே வராது, நான்லாம் இப்படிதான் கூலா கடந்து வரக்கூடிய ஆளு அப்படின்ட்டு சைலண்டா அந்த இடத்த விட்டு நகண்டு வந்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்ததா இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் துளாராசிக்காரங்க என்னென்ன விஷயங்களை தவிர்க்கணும், தவிர்த்தா நல்லா இருக்கும், தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா யோகங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொந்த தொழில் செய்யறவங்க பெரிய அளவுல முதலீடு போட்டு தொழிலை விரிவாக்கம் பண்ணாதீங்க. புதுசா தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் பெரிய அளவுல முதலீடுகளை கொண்டு போய் கொட்டிடாதீங்க. கடன் வாங்கி தொழில் ஆரம்பிக்காதீங்க. அதுக்கு இது சூட்டபிளான மாதமா இருக்காது. இருக்கிற தொழிலில் சின்ன சின்னதா மாற்றங்களை செய்யுங்க. சின்ன சின்னதா விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைங்க. பெரிய அளவுல கடன் வாங்கி தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு ஆசைப்படாதீங்க. கடன் வாங்கி தொழில் நடத்தணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் அந்த எண்ணத்தையும் இந்த மாசத்துல குழி தோண்டி புதைச்சிருங்க. கூட்டு தொழில் செய்யறதுக்கு ஒரு சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஒரு சில நண்பர்கள் உங்களை தேடி வந்து நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் வருது அப்படின்னா வீட்டில் பெரியவங்க கிட்ட கலந்து ஆலோசிச்சு அம்மா அப்பா கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறமா முடிவெடுங்க. சுயமா தன்னிச்சையா எந்த முடிவையும் எடுக்காதீங்க. நீங்க அவசரப்பட்டு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா ஆபத்துகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நிதானமா இருங்க, காமா இருங்க, அவசரப்படாதீங்க, பொறுமையா இருங்க, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, பிடிவாதமா இருக்காதீங்க. முக்கியமா சொந்த பந்தங்களா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு இறங்கி போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இறங்கி போறதால நம்ம ஒன்றும் கெட்டு போக மாட்டோம் அப்படிங்கிறத நீங்க முழுமையா நம்புங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இறங்கி போங்க. யாருக்கிட்டையும் நான் சொல்றதான் சரி, நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலு அப்படின்னு விதண்டாவாதம் பேசாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து போங்க. சொந்தங்கள் நிலைக்கும், சொந்த பந்தங்கள் கண்டிப்பா உங்களுக்கு உதவிகரமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.